சதா பாடாதீர்கள். இஸ்லாமிய இளைஞர்களில் இளைஞிகளில் பலருக்கும் குர்ஆன் ஓத தெரியாது. அவர்களிடம் நம்மளுடைய இறை வேதத்தையே உங்களுக்கு பார்த்து ஓத தெரியாதா, ஏன் முயற்சி செய்ய வேண்டியதானே அப்படின்னு கேட்டால், அவங்க எங்களுக்கு குர்ஆன் ஓதவு மிகவும் சிரமமாக உள்ளது என்று கொஞ்சம் கூட தயங்காமல் சொல்லிடுவாங்க. இன்னும் பலர் இருக்காங்க, அவங்க குல்ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவை மட்டுமே மனனம் செய்திருப்பார்கள். இதையே பல வருடங்களாக எல்லா தொழுகைக்குமே அசராமல் ஓதி வருவாங்க. ஏன் மற்ற சூறாக்களை மனனம் செய்ய வேண்டியதானே அப்படின்னு அவங்கள்ட்ட கேள்வி எழுப்பணும் அப்படின்னா, அது என்னமோ தெரியலங்க, குர்ஆனை மனனம் செய்வது எங்களுக்கு ரொம்ப சிரமமாக உள்ளது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இத்தகைய ஒரு நடவடிக்கையை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பெரிய பெரிய சினிமா பாடல்களை எல்லாம் அதனுடைய சுருதி குறையாமல் ஒரு வரியே விடாமல் முழுவதுமாக பாடி முடிப்பதை காண முடியும். குர்ஆனை ஓத சிரமமாக உள்ளது என்று கூறியவர்களுக்கு சினிமா பாடல்களை படிப்பது சிரமமாக தெரியவில்லை. குர்ஆனை மனனம் செய்வது கஷ்டமாக இருக்கிறது என்று முணங்கியவர்கள் பாடலை மனனம் செய்ய கஷ்டமாக இல்லை. இந்த அளவிற்கு சினிமா பாடல்களின் ஆதிக்கம் நமது முஸ்லிம்களின் மத்தியில் பரவி இருக்கிறது. அவ்வப்போது ஏதாவது ஒரு சினிமா பாடலை முணுமுணுத்து கொண்டுதான் இருக்கின்றோம். நமது நாவு சதா ஒரு பாடலை படித்து கொண்டுதான் இருக்கிறது. இதை இஸ்லாமியர்கள் பெரிதாக அலட்டிக் கொள்வதாக தெரியவில்லை. நல்ல கருத்துள்ள கவிதையை பாடுவதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அதுவே முழு நேரமும் நம்மை ஆக்கிரமித்து இருந்தால் நமது நாவை நாம் தேவையற்ற காரியத்தில் ஈடுபடுத்துகிறோம் என்றதாகும். இந்த குற்றத்திற்கு நமது நாவை நாம் ஒருபோதும் பயன்படுத்திவிடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவருடைய வயிறு கவிதையால் நிரம்பியிருப்பதை விட சீல் சலத்தால் நிரம்பியிருப்பது நல்லது என்று கூறினார்கள். இது புகாரில 6154வது ஹதீஸாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அறிவிக்கப்படுகிறது. மனிதன் எந்த சொல்லை மொழிந்தாலும் அதை கண்காணித்து பதிவு செய்யக்கூடிய வானவர் அவனுடன் இல்லாமல் இருப்பதில்லை என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் 50வது அத்தியாயத்தில் 139வது வசனத்தில் கூறுகிறான்.